அன்பு வணக்கம் சொந்தங்களே. நான் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முட்டை குழம்பு செஞ்சுருக்கேன் நண்பர்களே. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நான் கடையில் வாங்கி மசால் பொடி போட்டு குழம்பு வைக்க மாட்டேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி தான். இந்த குழம்பு பொடி போட்டு வச்சா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படி தான் நான் வைப்பேன் குழம்பு எப்பயும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் முட்டை குழம்பு. என் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வாரத்தில் எப்படியும் ஒரு 2 நாள் ஒரு நாள் செஞ்சுருவேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் செய்வீங்களா இல்லை 2 நாள் செய்வீங்களான்னு சொல்லுங்கள். முட்டை குழம்பு கொஞ்சம் காரமாக வச்சா தாங்க நல்லாயிருக்கும். அதுக்காண்டி ரொம்பயும் காரம் வச்சிடக்கூடாது. ஓரளவு மீடியமாக வச்சா தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த குழம்பு தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதம், வெரைட்டி ரைஸ் இப்படி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப சுவையாக இந்த குழம்ப வந்து டேஸ்ட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை குழம்பு யாருக்கு தாங்க பிடிக்காது? எல்லாருக்கும் முட்டை குழம்புனா உயிர் தாங்க. அதை விட வேறு என்னங்க நம்மளுக்கு வேணும் சாப்பாட்டுக்கு? இதை விட ஒரு சைடிஷ் வேணுமா? எதுவுமே தேவையில்லைங்க. இந்த முட்டை குழம்பு ஒன்று இருந்தால் போதுங்க. நம்ம சாப்பாடு சைடிஷ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த முட்டை குழம்புக்கு எல்லாத்தையும் வதக்கிட்டும் நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இல்லை எல்லாத்தையும் வதக்காமையும் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஏன்னா வதக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மசால் வாடை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நிறையா வதக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லைனா மசால் வாடை போகலைன்னா நம்ம அதிகமாக வதக்க வேண்டியது இருக்கும். அவ்வளோதாங்க இதில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். குழம்பு நல்லா தாங்க இருக்கும் ரெண்டுமே. நீங்கள் ரெண்டு விதமாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு விதமாகவும் வைப்பேன், நல்லா தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.